புத்ராஜெயா டோல் சாவடியில் தொழில்நுட்ப கோளாறு. MEX நெடுஞ்சாலையில் நிலை குத்திய காலை போக்குவரத்து. அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் ஜிம்மி கார்ட்டர் தனது 100வது வயதில் காலமானார். ஒல்லியாகும் ஆசையில் Ozempic மருந்தை தேடியோடும் நீரிழிவு நோயாளி அல்லாதோரால் மருந்துக்கே பற்றாக்குறை. பெக்கானில் 2 கார்கள் மோதிய விபத்தில் பெண் உதவி மருத்துவ அதிகாரி மரணம், 7 காயம். ஜெர்மனி பேரங்காடியில் மர்ம வாயு கசிவு, 41 பேர் சுவாச பிரச்சனையால் பாதிப்பு. MEX நெடுஞ்சாலையில் இன்று காலை மின்னியல் டோல் கட்டண முறையில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறால் போக்குவரத்து நிலைகுத்தியது. இதனால் வேலைக்கு செல்லும் வாகன ஓட்டிகள் புத்ராஜெயா டோல் சாவடியில் நீண்ட வரிசைகளில் கடும் ஏமாற்றத்தில் காத்திருந்தனர். காலை 6:10 மணியில் இருந்தே RFID Touch 'n Go ஓப்ஸ் எனப்படும் டெபிட் அட்டையின் மூலமாக டோல் கட்டணம் செலுத்தும் முறைகள் அந்த தொழில்நுட்ப கோளாறால் பாதிக்கப்பட்டதாக MEX நெடுஞ்சாலை பராமரிப்பு நிறுவனம் கூறியது. காலை 7 மணி வரையிலும் பாதிப்பு நீடித்துள்ளது. மற்ற பாதைகள் வழக்கம் போல் செயல்பட்டன. எனினும் காலை 7:30 மணி வாக்கில் கோளாறுகள் சரி செய்யப்பட்டு அனைத்து டோல் பாதைகளும் வழக்கம் போல் செயல்பட தொடங்கியதாக MEX தெரிவித்தது. கிளாந்தான் மற்றும் தெலங்கானாவில் இன்று காலை வெள்ள நிலைமை மோசமடைந்ததோடு நிவாரண மையங்களுக்கு வெளியேற்றப்பட்டவர்களின் எண்ணிக்கையும் உயர்ந்தது. இன்று காலை 8 மணி வரை தெலங்கானாவில் வெள்ள நிவாரண மையங்களில் தங்கியவர்களின் எண்ணிக்கை 882ஆக உயர்ந்துள்ளது. நேற்றிரவு 482 பேர் வெள்ள நிவாரண மையங்களில் தங்கியிருந்தவர்களை ஒப்பிடுகையில் 267 குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் இன்று காலையில் நிவாரண மையங்களுக்கு வெளியேற்றப்பட்டனர். தானாமேரா மாவட்டத்தில் உள்ள 13 நிவாரண மையங்களில் 208 குடும்பங்களைச் சேர்ந்த 633 பேர் தங்கியுள்ளதாக சமூக நலத்துறையின் பேரிடர் இணைய தகவலில் தெரிவிக்கப்பட்டது. இது தவிர குவாலக்கராயில் உள்ள 4 நிவாரண மையங்களில் 38 குடும்பங்களைச் சேர்ந்த 165 பேர் தங்கியுள்ளனர். மாச்சாங்கில் உள்ள 2 நிவாரண மையங்களில் 21 குடும்பங்களைச் சேர்ந்த 84 பேர் தங்கியுள்ளனர். இதனிடையே ரந்தாவ் பாஞ்சாங்கில் சுங்கைகுலு ஆற்றின் நீர்மட்டம் அபாய கட்டத்தை கடந்து 9.0 மீட்டராக உயர்ந்துள்ளது. தானாமேராவில் கம்போக் ஜினோபில் கோலோ ஆற்றின் நீர்மட்டம் அபாய கட்டத்தை கடந்து 23.16 மீட்டர் அதிகரித்துள்ளது. சுங்கை சொக்கோர் ஆற்றின் நீர்மட்டம் அபாய கட்டத்தை கடந்து 22.49 மீட்டராக உயர்ந்துள்ளது.
அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் ஜிம்மி கார்ட்டர் தனது 100வது வயதில் காலமானார். 1977ஆம் ஆண்டு முதல் 1981ஆம் ஆண்டு வரை அமெரிக்காவின் 39வது அதிபராக இருந்த ஜிம்மி கார்ட்டர் இஸ்ரேல் மற்றும் எகிப்துக்கிடையே கேம்ப் டேவிட் அமைதி உடன்பாட்டில் கையெழுத்திட்டதற்காக நோபல் பரிசை பெற்றவரும் ஆவார். ஜார்ஜியாவின் சிறுநகரான பிளேன்ஸில் 2023ஆம் ஆண்டு முதல் தனது வீட்டில் கார்ட்டர் குடும்பத்தினர் சுற்றியிருந்த வேளையில் அமைதியாக அவரது உயிர் பிரிந்ததாக கார்ட்டர் மையம் உறுதிப்படுத்தியது. 100 வயது வரை வாழ்ந்து வந்த அமெரிக்காவின் ஓய்வு பெற்ற ஒரே அதிபராக கார்ட்டர் இருந்து வந்தார். எனினும் 2015ஆம் ஆண்டு அவர் புற்றுநோய்க்கு உள்ளானார். 1980ஆம் ஆண்டுகளின் தொடக்கத்தில் ஈரான் தூதரகத்தில் 52 அமெரிக்க பிரஜைகள் பிணையாக பிடிக்கப்பட்ட விவகார நெருக்கடியை முடிவுக்கு கொண்டு வருவதில் தோல்வி கண்டதால் ஜிம்மி கார்ட்டர் தனது செல்வாக்கை இழந்தார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற அமெரிக்க அதிபர் தேர்தலில் இரண்டாவது தவணையாக தனது பதவியை தற்காத்துக் கொள்வதில் ஜிம்மி கார்ட்டர் குடியரசுக் கட்சியின் வேட்பாளரான ரொனால்ட் ரேகனிடம் தோல்வி கண்டார். இதனிடையே ஜிம்மி கார்ட்டரின் மறைவை தொடர்ந்து வெள்ளை மாளிகையில் அமெரிக்க கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டது. மற்றொரு நிலவரத்தில் அமெரிக்க மக்கள் ஜிம்மி கார்ட்டருக்கு நன்றி கடன் பட்டுள்ளதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். உடல் எடை குறைப்புக்கு தீர்வாக கூறப்படும் Ozempic மீதான உலகளாவிய மோகம் மலேசியாவையும் விட்டு வைக்கவில்லை. மருந்தகங்களில் இந்த நீரிழிவு மருந்துக்கான தேவை கணிசமாக அதிகரித்து தற்போது கையிருப்புக்கே பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. Ozempic என்பது இரண்டாம் வகை நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட பெரியவர்களுக்கு அவர்களின் இரத்த சர்க்கரை அளவை நிர்வகிக்க உதவும் ஊசி மருந்தாகும். ஆனால் உடல் எடையை குறைப்பதில் அம்மருந்து ஆக்ககரமாக செயல்படுவதால் நீரிழிவு நோயாளி அல்லாதோரும் அதனை அதிகளவில் தேடி வருவதே பற்றாக்குறைக்கு முக்கிய காரணம் என மலேசிய மருந்தகங்கள் சங்கத்தின் தலைவர் அம்ராஹி புவாங் தெரிவித்தார். மருத்துவரின் மருத்துவ சீட்டு இருந்தால் மட்டுமே Ozempic கிடைக்கும் என்றாலும் நீரிழிவு நோயாளிகள் அல்லாதவர்களின் கைகளுக்கு அது எப்படியோ கிடைத்து விடுவதாக அம்ராஹி குறிப்பிட்டார். நீரிழிவு நோயாளிகள் அல்லாதவர்கள் உடல் எடை குறைப்புக்காக இந்த Ozempic மருந்தை தவறாக பயன்படுத்துவது இதன் வழி நிரூபணமாகியுள்ளது. அம்மருந்து மலேசியாவில் அந்த நோக்கத்திற்காக அங்கீகரிக்கப்படவில்லை என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை அல்லது புரிந்து கொள்ள மறுக்கின்றனர். மருத்துவ மேற்பார்வையின்றி அங்கீகரிக்கப்படாத நோக்கங்களுக்காக மருந்துகளை பயன்படுத்தும் செயல் உயிருக்கே ஆபத்தாய் முடியலாம் என அம்ராஹி எச்சரித்தார். குறிப்பாக Ozempic மருந்துகளால் குறைந்த இரத்த சர்க்கரை அளவு போன்ற பக்க விளைவு ஏற்படும் சாத்தியமும் உள்ளது. எனவே எதிர்பாராத விளைவுகளை தடுக்க மருந்துகளின் சரியான பயன்பாடு குறித்து பொதுமக்கள் எப்போதும் மருந்தாளர்களுடன் கலந்தோசிக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். சில அழகியல் கிளினிக்குகளில் இந்த Ozempic ஊசி மருந்துகள் சார்ந்த உடல் எடை குறைப்பு பேக்கேஜுகள் விளம்பரப்படுத்துவதாகவும் கூறப்படுகிறது.
தேஓ ஐஸ் லைச்சி பானத்தை வாங்கிய வாடிக்கையாளர் ஒருவர் அதற்காக 15 ரிங்கேட் கட்டணம் விதிக்கப்பட்டது குறித்து பெரும் அதிருப்தி மற்றும் கோபமடைந்துள்ளார். டிக்டாக் பயனர் தனது அதிர்ச்சியை பகிர்ந்து கொண்டார். அந்த பானத்தின் விலை 8 ரிங்கேட்டை விட அதிகமாக இருக்காது என்றும் கூடியபட்சம் அதன் விலை 8 ரிங்கேட்டாக இருக்கும் என்றே எதிர்பார்த்ததாகவும் இறுதியில் விலையைக் கண்டு அதிர்ந்துவிட்டேன் என அவர் தெரிவித்தார். இது அதிகபட்சமானது என அந்த டிக்டாக் படத்தின் தலைப்பில் அவர் பதிவிட்டார். இரண்டாவது படத்தில் அவர் தனது பானத்திற்கான ரசீதையும் பகிர்ந்து கொண்டார். அதன் விலை 15 ரிங்கேட்டை காட்டியது. இந்த இடுகை குறித்து பலர் தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். அந்த விலைக்கு நாங்கள் மற்ற இடங்களில் 3 முதல் 4 பொருட்களை பெறலாம் என அட்லீசா அமீர் 84 என்ற பயனர் கருத்துரைத்தார். இந்த தேஓ ஐஸ் லைச்சி பானம் பண்ணையில் இருந்து தயாரிக்கப்பட்டது, அதனால்தான் அதன் விலை அதிகமாக இருக்கிறது என பயனர் கிண்டல் செய்துள்ளார். பலர் வாடிக்கையாளரை உள்நாட்டு வர்த்தக மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சில் முறையான புகார் செய்யுமாறு கேட்டுக்கொண்டனர். அவ்வாறு செய்வதன் மூலம் இந்த விவகாரத்தை அமைச்சு முறையாக விசாரிக்க முடியும் என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டினர். ஜலான் குவாந்தான் சிகாமாட் சாலையில் 37வது கிலோமீட்டரில் நேற்றிரவு மணி 8:15 அளவில் கடும் மழையின் போது இரு கார்கள் விபத்துக்குள்ளானதில் பெண் ஒருவர் மரணமடைந்ததோடு இதர எழுவர் காயமடைந்தனர். SUV வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து எதிரேயுள்ள சாலையில் கவிழ்வதற்கு முன் பெருடுவா மைவி காரை மோதியதாக பெக்கான் மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் மொஹமட் ஜைடி மர்சின் தெரிவித்தார். அந்த SUV வாகனம் குவாந்தானிலிருந்து சிகாமாட் சென்று கொண்டிருந்த போது விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் மைவி காரில் முன்புறம் அமர்ந்திருந்த பெக்கான்துமாய் சுகாதார கிளினிக்கில் உதவி மருத்துவ அதிகாரியாக பணியாற்றி வந்த 30 வயதுடைய நோர் எஸ்யாந்தி அலியா பாக்கார் விபத்து நிகழ்ந்த இடத்திலேயே இறந்தார். அக்காரை ஓட்டிய அவரது கணவர் மற்றும் அவரது 2 மகள்கள் காயமடைந்தனர். அவர்களில் 12 வயது சிறுமி குவாந்தான் தெங்கு அம்புவான் அப்சான் மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த விபத்தில் SUV வாகன ஓட்டுநரான 50 வயது ஆடவரும் அவரது மனைவி, 12 மற்றும் 17 வயதுடைய 2 மகன்களும் காயமடைந்தனர். 1987ஆம் ஆண்டின் சாலை போக்குவரத்து சட்டத்தின் கீழ் இவ்விபத்து குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக மொஹமட் ஜைடி தெரிவித்தார்.
கிழக்கு ஜெர்மனி நகரான வால்டைமில் பேரங்காடி ஒன்றில் திடீரென ஏற்பட்ட மர்ம வாயு கசிவால் குறைந்தது 41 பேர் சுவாச பிரச்சினைக்கு ஆளாகினர். கண்களில் எரிச்சல் ஏற்பட்டு பல வாடிக்கையாளர்களுக்கு மூச்சு திணறிய வேளை பலருக்கு தலை சுற்றியது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக முதலுதவி சிகிச்சை வழங்கப்பட்டது. அவர்களில் 15 பேர் மேல் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். பாதுகாப்பு கருதி சற்று நேரத்தில் பேரங்காடி மூடப்பட்டது. மர்ம வாயு கசிவு குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது.
GM Indians பெருமையுடன் வழங்கும் Kluang Indian Shopping Expo and Viral Food Festival 1 5 ஜனவரி வரை ஏயான் பிக் க்ளுவாங் ஜோரில். சூப்பர் சேல், சூப்பர் டிஸ்கவுண்ட். நீங்கள் கொண்டாடி மகிழ ஷாப்பிங் திருவிழா. Big sale, big discount.
சபா தாவாவில் மதுபோதையில் வங்கி ஒன்றின் கண்ணாடி கதவில் காரை கொண்டு மோதிய ஆடவன் கைதாகியுள்ளான். ஜாலான் மக்காமாவில் நேற்று காலை 5:15 மணியளவில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. சம்பவத்தின் போது 25 வயது அவ்விளைஞன் தாவாவ் பட்டணத்தில் இருந்து தஞ்சோங் பத்துவில் உள்ள தனது வீட்டுக்கு காரில் தனியாக போய்க் கொண்டிருந்தான். கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலையில் சில வாகனங்களை மோதி தள்ளிவிட்டு கடைசியாக அந்த வங்கி கண்ணாடி கதவையும் மோதி உடைத்தது. எனினும் அச்சம்பவத்தில் எவரும் காயமடையவில்லை என தாவாவ் போலீஸ் தலைவர் ஜஸ்மின் உசேன் தெரிவித்தார். கைதான ஆடவனுக்கு வாகனம் ஓட்டும் உரிமம் இல்லை என்பதும் விசாரணையில் கண்டறியப்பட்டது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.